ஏஆர் ரஹ்மானுடைய அக்கா பையன் ஜிவி பிரகாஷ், இவர் வந்து மியூசிக் டைரக்டர் நமக்கு தெரியும். இசையமைப்பாளராகவும் பெருமைமிகு அவர் வந்து ட்வீட் போட்டிருக்கிறாரு அவருடைய பிரதமருடைய பிறந்த நாளுக்காக. என்ன சொல்கிறார் பாருங்க, இசையமைப்பாளராகவும் பெருமைமிகு இந்திய தேசத்தின் குடிமகனாகவும் நூற்றி நாற்பது கோடி மக்களின் பாதுகாவலர் எனது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த தினத்திற்கு மக்களின் சார்பாக இந்த அன்பு பரிசை இசை வடிவத்தில் வழங்குவதில் பெருமை அடைகிறேன். நீண்ட நெடிய ஆயுளோடு மக்கள் பணியாற்றிட இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இது வந்து பிரைம் மினிஸ்டருக்கும் போட்டிருக்கிறாப்புல, முருகனுக்கும் இதை வந்து அப்படியே ஃபார்வர்ட் பண்ணியிருக்காப்புல. இவர் என்ன சொல்ல வர்றாரு, அதில் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். அதில் வரிசையாக கமெண்ட்ஸ் எல்லாம் வருது பாருங்கள். அவர் போட்ட பதிவுக்கு நாகஜோதி சொல்கிறாரு, தலித் மற்றும் சிறுபான்மை மக்களை ஒடுக்கி மதக்கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு வெறுப்பு அரசியல் செய்யும் ஒருவருக்கு இந்த பாராட்டு பாட்டை இசைக்கவும் இதை பெருமையாக அதுவும் பாதுகாவலர் என்றெல்லாம் புகழ்ந்து சொல்லவும் எவ்வளவு சுயநலமும் தடித்தோத்தனமும் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறார். Brother, last respect from Tamil people. நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னாக்க தமிழ் மக்கள் புறக்கணிச்சிருவாங்க அப்படிங்கிறாப்புல. அருண் பிரதாப் சொல்கிறாப்புல, வெக்கமே இல்லையாடா, இவன் நூற்றி நாற்பது கோடி மக்களின் பாதுகாவலனா, ஒத்த தேசிய விருதுக்கு இவ்வளவு நக்கி பிழைக்க வேண்டியிருக்குது. அதாவது இப்போ தேசிய விருது கொடுத்தாங்கல்ல, இதுக்காக வந்து எனது பிரதமர்னு ரொம்ப உரிமையாக கொண்டாடுறாரு. இவர்கிட்ட அந்தளவு திறமெல்லாம் இல்லை. இவர் படங்கள்லாம் வந்து நம்ம பார்த்த வகையில் அனிருத் பார்லாம் சோபிக்கலை இவர். அடுத்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்கி எப்படியெல்லாம் மான மானங்கட்டு தெரிய வேண்டியிருக்குது அப்படின்ட்டு ஒரு ஆள் போட்டிருக்காப்புல. அடுத்து டேய் சங்கி கொண்டைய மரடா அப்படிங்கிறாப்புல. ஆக இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சங்கியாக மாறிக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து அவருடைய எதிர்காலத்துக்கு நல்லதில்லை. ஒரு நல்ல வழிக்கு போனால் நம்ம வந்து பாராட்டலாம், பெருமைப்படலாம். இவர் போகிறது தீய வழி, அது நல்லா பின்னாடி உணர்வார் அவர். அடுத்து மணிகண்டன் ஒருத்தர் சொல்கிறார் பாருங்க, நீ போட்ட மொக்க ஆல்பம் நேஷனல் அவார்டு கிடைக்கும் போதே தெரியும் நீ இங்கே தான் வந்து நிற்பேண்டு, உனக்கெல்லாம் நேஷனல் அவார்டு கொடுத்தா நீ இங்கே தான் வந்து நிற்பேன்னு தெரியுங்கிறாப்புல. விஜய்குமார் அவர் என்ன சொல்கிறாரு, மனைவிக்கு உண்மையாக இல்லாதவன் மக்களுக்கு உண்மையாக இருப்பானா? நான் மோடியை சொல்லலை, காதலித்து கைவிட்ட உன்னை தான்டா சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேருமே மனைவிக்கு மக்களுக்கும் துரோகம் செய்தவர்கள் அப்படிங்கிறாப்புல. ஏன் இவரும் வந்து மனைவியை பிரிஞ்சு இருக்கிறாப்புல, அதையும் நம்ம பார்க்குறோம். மோடியும் அதே மாதிரி மனைவியை வா பிரிஞ்சு வாழ வெட்டியாக வச்சுருக்கிறாப்புல. ஆக ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்தது சரிதான். யூனிட்டி பேர்டு அவர் என்ன சொல்கிறார், சங்கி நாத்தம் அடிக்குது, இதில் முருகனுக்கு வேற டேகு, அப்போ அவார்டு காலை பிடிச்சி வாங்கினியா அப்படின்னு கேட்குறாப்புல.
விஜயகுமார், உன்னை வருமான வரித்துறைக்கிட்டிருந்து காத்து காப்பாற்றியிருப்பான். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இவன் பாதுகாவலனா? ஓட்டு திருடன், இன்றிலிருந்து தொடை நீயும் தொடை இடுக்கும் மயிர் அப்படிங்கிறாப்புல. ஏன்னா அந்த அளவு மக்கள் வந்து வெறுத்து போயிருக்கிறாங்களே ஜிவி பிரகாஷ் மேலே. இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏன் இந்த மாதிரியான முடிவெல்லாம் எடுக்கிறாருன்னு தெரியல. அடுத்து ஜோக்கருங்க ஒருத்தர் எழுதியிருக்காரு பாருங்க. குஜராத் மக்களின் கலவர கண்ணீர் காலத்துக்கும் சொல்லும் இந்த கொடியவனின் அரக்க குணத்தை. ஏன் இப்பொழுது மணிப்பூரில் நடந்துகிட்டு இருக்க கொடூரம், அம்மக்களின் அழுகை கூட உன்னை மாதிரி சினிமா உபச்சாரங்களுக்கு தெரியாதுல்ல. அவன் அவன் வீட்டில் அடி அடி நடக்காத வரை தூ நல்லா இருடா அப்படிங்கிறாப்புல. ராகுல்ங்கிறவர், யோ அண்ணே சங்கியா அண்ணே, நீனு உன்னோட வெறித்தனமான ரசிகன், ஏமாத்துறாத என்னை ஆமான்னு சொல்லி அப்படின்னு முடிக்கிறாப்புல. தமிழ் நுட்பன், யோ ஜிவி பிரகாஷ் நீ சங்கியாப்பா அப்படின்னு கேட்குறாப்புல. இது வந்து பெரிய அவமானம். இது ஏஆர் ரஹ்மான் குடும்பத்தில் இப்படி ஒரு ஆள் வந்து நீ வந்து வெளியில் சொல்லாமல் நீ வந்து ஒரு இந்து மதத்தை நீ வந்து ஃபாலோ பண்ணு, அது அதில் வந்து நம்ம தலையிடவே போகிறதில்ல. நீ வந்து நல்ல ஒரு உண்மையான ஹிந்துவாக எரி, எல்லா கோயிலுக்கும் போ, எல்லா தான தர்மங்களும் செய், சிறந்த ஒரு ஹிந்துவாக வாழ்ந்து காமி, அதெல்லாம் நம்ம வந்து குறை சொல்கிறது. ஆனால் அதுக்காக போய் மோடியை பாராட்டிட்டு பிஜேபியில் இனிமேல் ஐக்கியமானேன்னு வச்சுக்கோ, உன்னுடைய அடையாளம் சுத்தமாக போயிடும். உனக்கு இருக்கிற பேரும் பெருமை பெருமை எல்லாமே போயிடும். ஏஆர் ரஹ்மான் எப்படி சோ சோபிச்சுட்டு இருக்கிறாருன்னு பாரு, யுவன் சங்கர் ராஜா எப்படி சோபிச்சுட்டு இருக்கிறான்னு பாரு. அவர்களெல்லாம் வந்து மோடியை வந்து தூரமாக்கினவங்க. நீ வந்து ஒரு அவார்டு கொடுத்ததுக்காக இப்படி இவ்வளோ இறங்கி வந்து என்னுடைய ம பிரதமர் அப்படின்னு சொல்ல உரிமை கொண்டாடுறேன்னாக்க நீ வந்து எந்த அளவு கீழ்த்தரமாக போயிருக்கிற, ஒரு அவார்டுக்காக என்ன வேணாலும் நீ செய்வ அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் நம்ம வரோம். இந்த மோடியை பற்றி இவர் இத்தனை வருஷம் பத்து வருஷம் நான் வந்து ஆள்றேன் அப்படிங்கிறாரு. ஆனால் டெய்லி ஹைட்ரஜன் குண்டுகளாக போ இறக்கிட்டு இருக்கிறாரு ராகுல் காந்தி. எந்த அளவு ஓட்டு திருட திருடி வந்து தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். அதனால் இவர் இவர் எடுத்திருக்கிற இந்த ஜிவி பிரகாஷ் எடுத்துக்கிற முடிவானது மிக அபத்தமானது, ஆபத்தானது. அப்புறம் தளபதி தம்பி அவர் சொல்கிறாரு, I am disappointed, he is not a protector of one forty crore people அப்படிங்கிறாப்புல. நான் வந்து இதை வந்து ஒத்துக்க மாட்டேன், இவர் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய ப்ரொடெக்டர் கிடையாதுங்கிறாப்புல. You lost your respect brother அப்படிங்கிறாப்புல அனீஃபா. இனி உங்களின் திரைப்பட பாடல்களை ரசிக்க முடியாமல் பண்ணிவிட்டீர்கள், நன்றி வாழ்த்துக்கள் ஜஸ்ட் சேயிங் சொல்கிறாரு. எங்கேயோ சிக்கி இருக்க போல ப்ரோ, அந்த சங்கி மண்டையானுக்கு இவ்வளோ பெரிய ரைட்டப் தேவையா அப்படிங்கிறாப்புல சோசலிஸ்ட் ரஞ்சித்து.
மிகவும் ஒரு வருத்தமான செய்தி தான் இவர் இந்த அளவு சங்கியாக மாறினது. இது வந்து நமக்கு ஒரு நஷ்டம் கிடையாது, இது ஜிவி பிரகாஷுக்கு தான் நஷ்டம். அவருடைய எதிர்காலம் பாழாகி போயிடும். இப்போ இந்த மோடி ஆட்சி முடிஞ்ச அநேகமாக மோடியை தூக்கிட போகிறாங்க, ஆர்எஸ்எஸ் தூக்கிட போல இருக்குது. அதனால வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே மோடியை எப்படியும் தூக்கிடுவாங்க. அதன் பிறகு இவர் மோடியை புகழை வந்து எங்கே போய் பாட போகிறாருன்னு தெரியல. இவருக்கு கொடுத்த இந்த அவார்டுக்காக க ஒரு கண்ணு முன்னு தெரியாமல் பாராட்டுறாரு. நீங்கள் வந்து உண்மையான இந்துவாக இருந்தால் இந்து மதத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க, கோயில் கோயிலாக போங்க, எல்லா நன்மைகளையும் செய்யுங்க. அதை விட்டுட்டு இந்த சங்கி கும்பல்கிட்ட போய் நீங்கள் சிக்கினீங்கனாக்க உங்களை வந்து அடையாளத்தை இழப்பீங்க. உங்களை கடைசி வரைக்கும் வந்து ஒரு கேவலமான பிறவியை தான் அவங்க நடத்துவாங்க. அதனால ஞாபகம்.